சிவாய நம, சிவாய நம, ஓம் நம சிவாய நம, ஓம் நம சிவாய நம. எல்லாரும் நல்லா இருக்கணும், ஓகேங்களா? பாருங்கள், இந்த ஒரு வாரமாக அங்கங்கே ஷூட்டிங் கீட்டிங் போவேன். என்னோடய துணைவியார் மேலே வந்து அவங்களுக்கு வந்து தானியம் வைக்கிறது, மிச்சர் வைக்கிறது, இந்த மாதிரி பண்ணுவாங்க. இன்றைக்கி நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு ப்ரோக்ராம் இன்றைக்கி நம்ம நம்பரோட ஊரில் கிரகம்பாக்கத்தில். அந்த ப்ரோக்ராமுக்காக எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கேன். இருந்தாலும் குளிச்சுட்டு என்னுடைய பறவைகளை மேலே வந்து பார்க்கணுன்னு பார்த்தேன். அதோடைய ஒற்றுமையை பாருங்கள். ஃபஸ்ட்டு 2 பேர், 3 பேர், 6 பேர், 10 பேர். அவங்க நான் வந்த மேலே வந்ததும் அவங்களுடைய உறவுகளை எல்லாம் கூப்பிட்றாங்க, எல்லாம் கத்தி கத்தி. இந்த மாதிரி மனிதர்கள் ஒற்றுமையாக இருப்போமே, எவ்வளோ நாளைக்கு வாழ போகிறோம்? ஆ? இந்த வயல் நாட்டில் பார்த்தீங்களா, நைட்டு எவ்வளோ கனவோட படுத்துருக்கோம் அந்த குழந்தைங்க, அந்த ஜனங்க. ஆ? அது நம்ம உறவு தானே, நம்ம ஜனங்க தானே. ஆ? மனிதனை மனிதனாக மதிப்போம், மனிதநேயம் காப்போம். மனிதன் மனிதனாக நடந்து கொள்ளும் வரை யாரும் அனாதை இல்லை. அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. மனிதனை மனிதனாக மதிப்போம், மனிதநேயம் காப்போம். மனிதன் மனிதனாக இருக்கும் வரை யாரும் அனாதை இல்லை. இந்த மாதிரி எங்கேயாவது காலப்பயிர்களுக்கு, பறவைகளுக்கு நிறையா உணவு வைங்க, அதுக்கு நீர் தண்ணி வைங்க. ஒற்றுமையாக இருப்போம். எங்கேயாவது முடியாதவங்களை பார்த்தா ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க. அதுக்கு மேலே என்ன வேணும் நமக்கு? சிவாய நம, ஓம் நம சிவாய நம.